என் அன்பு குழந்தையே, இந்த நன்னாளில் இதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் இறுதி வரை கேட்டுவிட்டு அமைதியாக இரு. உன்னுடைய மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன்னுடைய வீட்டில் விரைவாக நடக்கும். ஒவ்வொரு முறை நான் உனக்கு வாக்களிக்கும் போதும் இது நடக்குமா என்று நம்பிக்கை இழக்காதே. உன்னுள் இருப்பது நான் அல்லவா? நான் நடத்துவேன், நான் நடத்தி காட்டுவேன். வெகு விரைவில் நீயே வியப்படையும் வகையில் உன்னுடைய இல்லத்தில் மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி இந்த அப்பா நடத்தி தருவேன். ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை நீ செய்ய மேற்கொள்ளும் போதுதான் முன்பில்லாத தடங்கல்கள் எல்லாம் முன் வந்து நிற்கின்றது என்று வருந்துகின்றாய். எதை செய்ய நினைத்தாலும் அதில் ஒரு தடையும் தடங்கல்களும் வந்து விடுகின்றது. இதில் ஒன்றை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பௌர்ணமி என்றால் கடலில் தண்ணீர் ஓட்டம் அதிகமாக இருக்கும். அமாவாசை என்றால் தண்ணீர் உள்வாங்கிவிடும். இது இயற்கைதானே. அது போலத்தான் ஒரு நல்ல காரியத்தை செய்ய தொடங்கும் போது தடைகள் வருவதும் இயல்புதான். தடைகளை தாண்டி நீ நிறைவேற்றும் போதுதான் அந்த காரியத்திற்கு பலன் அதிகமாக இருக்கும். நீ நினைத்ததெல்லாம் நினைத்தபடி உடனடியாக நடந்துவிட்டால் அதில் உனக்கு ஒரு படிப்பினை இருக்காது. வாழ்வில் எல்லாமும் படிப்பினைதான். எல்லாம் அவற்றின் அடிப்படையில் தான் நடக்கும். தோல்வியில் தான் படிப்பினை இருக்கின்றது. அதனால் தான் தோற்றவர்கள் சில காலத்தில் அறிஞர்கள் ஆகிறார்கள். என் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் அதற்காக நீ பொறுமை காத்ததும் உன்னை நிச்சயம் உன்னுடைய பாதையில் வெல்ல வைக்கும். சதா சர்வ காலமும் என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கின்றது, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கின்றது என்று கேட்கின்றாயே. முதலில் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை அறிவாயா? வாழ்க்கை என்பது எவ்வளவு வசதியாக வாழ்கின்றோம் என்பதில் இல்லை, எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்கின்றோம் என்பதே அழகிய வாழ்க்கை. எதிர்பார்ப்புக்கும் ஏமாற்றத்திற்கும் இடைப்பட்ட சுவாரஸ்யமான சம்பவங்களே வாழ்க்கை. நீ எதிர்பார்ப்பதெல்லாம் நடந்து கொண்டே வந்தால் அந்த வாழ்க்கையில் குறிப்பிட ஒன்றும் இருக்காது. நீ நினைத்ததெல்லாம் உடனுக்குடன் தானாகவே நடந்து கொண்டிருந்தால் அந்த வாழ்க்கையில் உனக்கென்ன வேலை? வாழ்க்கை என்றால் எதிர்பாராமல் இருப்பதுதான் நடக்கும். அதை எதிர்கொண்டு வென்று நாம் எதிர்பார்ப்பதை நடத்தி கொள்ள வேண்டும். அதே போன்று எல்லோருடைய வாழ்க்கையிலும் எதிரிகளும் சதி செய்பவர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். எதிரிகளே இல்லாத வாழ்க்கை சுவாரஸ்யமற்றது. அவர்களை மிதித்து போராடி வென்று வா. உனக்கான நேரம் கனிந்து விட்டது.
அதனால் தான் எனதிந்த வார்த்தைகள் உன்னுடைய செவி வந்து சேர்ந்தது. உன்னுடைய வீட்டில் மிக விரைவில் உன்னுடைய மனம் விரும்பும் விசேஷம் நடக்கும் என்று வாக்களிக்கின்றேன். சர்வ நிச்சயமாக என்னுடைய வாக்கு பலிக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கான அடையாளத்தை இந்த உலகம் அறியும் காலம் வந்துவிட்டது. நீ யார் என்பதையும் உனக்கான தகுதிகளையும் திறமைகளையும் நீ வெளிப்படுத்தும் காலம் வந்துவிட்டது. உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள் எல்லாம் உன்னுடைய அருமையை உணரும் நாட்கள் இதுவே. இதில் ஒன்றை மட்டும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்கான அடையாளத்தை இந்த உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். எத்தனை பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கின்றதோ அத்தனை விமர்சனங்களையும் அத்தனை தடைகளையும் நீ தாண்டிதான் ஆக வேண்டும். சிக்கல்கள் பெரிதாகும் வரை உன்னுடைய வெற்றியும் பெரிதாக இருக்கும். விமர்சனங்களை எண்ணி வருந்தினால் வருந்திக் கொண்டேதான் இருக்க வேண்டும். விமர்சனங்களின் மீது ஏறி மிதித்து நிமிர்ந்து நில். காலம் மாறும். உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் பலன் கொடுக்கும். உன்னுடைய கனவுகளும் கற்பனைகளும் நனவாகும். இந்த உலகம் உன்னை உணரும். உதறிச் சென்ற உறவுகள் உன்னை தேடி வருவர். உன்னுடைய விருப்பங்கள் எல்லாமும் நிறைவேறும். அந்த பொன்னான காலம் நிச்சயம் வரும். அதற்கான முதற்படி அடிக்கோலாக இந்த நாள் நிச்சயம் இருக்கும். எங்கே அப்பா, நான் இப்போது நரக வாழ்க்கைதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ நினைத்தால் நல்லவை முதலில் நரகமாகத்தான் தோன்றும். ஆனால் முடிவில் சொர்க்கமாகும். தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றலாம், ஆனால் முடிவில் நரகமாகிவிடும். தோல்விகளின் முடிவு வெற்றிதான். அவமானங்களின் முடிவு ஆனந்தமான வாழ்க்கை. இப்போது நீ மெழுகுவர்த்தியாக உருகிக் கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் எதிர்காலத்தில் சூரிய ஒளிச்சமாய் பிரகாசிக்கப் போகின்றாய் என்பது எனக்கு தெரியும். இப்போது அதை நீயும் தெரிந்து கொண்டால் மகிழ்ச்சியாக இரு. சிந்தித்துக் கொண்டே இருப்பதால் எதுவும் தானாக உன்னுடைய கைகளில் வந்து சேர்வதில்லை. செயல்முறைப்படுத்து, செயல்களில் இறங்கிவிடு. ஒரே நேரத்தில் இரு முயல்களை விரட்டினால் ஒரு முயலை கூட பிடிக்க முடியாது. எனவே இப்போது எது உனக்கு அத்தியாவசிய தேவையோ, எது அதிமுக்கியமோ அதில் மட்டும் உன்னுடைய கவனத்தை செலுத்து. இரண்டு முயல்கள் பின்னாலும் ஓடிக்கொண்டிருக்காதே. உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. அதில் நீ சந்தேகம் கொள்ளாதே. ஆனால் ஒவ்வொன்றாக நிறைவேறும் வரை சற்று பொறுமையாக காத்திரு. சர்வ நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது.
உன்னுடைய சந்தோஷங்கள் பல மடங்காக பெருகும். மங்களகரமான நிகழ்வுகளாலும் மாவிலை தோரணங்களாலும் உன்னுடைய வீடு களை கட்டப் போகின்றது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என்று உன்னுடைய சந்தோஷங்களை நீ பகிரப் போகின்றாய். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு நல்ல தீர்வு ஒன்று கிடைக்கும். ஏதேனும் ஒரு வழியில் அதற்கான தீர்வை நீயே அறிவாய். சந்தோஷமாக இரு, அனைத்தும் ஜெயமாக முடியும். வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பவனுக்கு அனைத்தும் தாமதமாகவே கிடைக்கும். ஆனால் அது நிலைத்து நிற்கக்கூடிய மன உறுதியோடு இருக்கும். அனைவரும் வியக்கத்தக்கும் வகையில் சரியான நேரத்தில் அது உனக்கு கிடைக்கும். இதோ உனக்கான கால நேரம் ஒன்று கூடிவிட்டது. நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பலமுறை உன்னுடைய கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி தந்திருக்கிறேன். இப்போதும் கூட உன்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காகவே உன்னை சந்திக்க வந்துள்ளேன். முதலில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பயங்களையும் சந்தேகங்களையும் தூக்கி எறிந்துவிடு. அற்புதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்திக் கொண்டிருக்கிறாய். மனம் வருந்தாதே என் செல்லமே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக உனக்கு பதில் கிடைக்கும். உனக்கு பக்கத்தில் தான் உனக்காக நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமானதாக மாறும் காலம் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நிம்மதியான ஒளிமிகுந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதுதான் என்னுடைய கடமை. இன்று முதலே அதற்கான வழிமுறைகளையும் நான் செய்ய தொடங்கிவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் பெருகும். சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சர்வ மங்களமாய் நீ வாழத்தான் போகின்றாய். உன்னுடைய மனம் மகிழும் செய்திகளை நீ தினமும் கேட்பாய். நீயே நினைத்து பார்க்காத பல நல்ல விஷயங்கள் உன்னுடைய கண்முன்னே நடக்கும். உன் மீது அளவு கடந்த கருணையை கொண்டுள்ள உன்னுடைய அப்பா உனக்காக எதையும் செய்து தருவேன். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் என்றும் இழந்து விடாதே.